அனைவருக்கும் நமஸ்காரம். கன்னி ராசி நேயர்கள், ஆம், கன்னி என்றாலே ஒரு சந்தோஷம், காலை என்றாலும் ஒரு சந்தோஷம், இளமை என்றாலும் ஒரு சந்தோஷம், இன்பம் என்றாலும் சந்தோஷம். இங்கு கன்னி மருத்துவத்தில் நோயிலிருந்து விடுதலை என்ற ஒரு சந்தோஷம். ஐந்து மாத்திரைகள் இதுவரை சாப்பிட்டிருந்த நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மேம்பட்டு மூன்று மாத்திரைகளாக முன்னேற்றம் அடைவீர்கள். ஆக மருத்துவ செலவில் மெல்ல மெல்ல குறையும், உடல் நலம் நன்றாக தேரும். கன்னி ராசி ஜோதிடத்தின் அற்புத ராசி, தந்தையின் அனுகிரகம் பெற்ற ராசி, குடும்பத்திற்காக உழைக்கும் ராசி, குதூகலமான ராசி, இளமையோடு இருந்த ராசி. ஆனால் காலத்தின் கட்டாயம் சற்று சறுக்கல்களை சந்தித்த பிறகு இப்பொழுது துளிர் விடுகிறது. துன்பம் அழிந்து இன்பம் துளிர் விடுகிறது. ஆக மருத்துவ செலவில் மகத்தான முன்னேற்றம். இதுவரை ஆபரேஷன் பண்ணவங்களுக்கு பாருங்க, உடல்நிலை ஆரோக்கியத்துக்கு மேம்படும். இதுவரை கடன்ல இருந்தவங்க பாருங்க, வட்டி கட்டிட்டு அவ்வளவு சந்தோஷமா வெளியே வருவாங்க. அல்லது இதுவரை வட்டியும் அசலும் கட்டி முடித்து ஒரு கடனில் இருந்து விடுதலை அடைவார்கள். ஆக கன்னி ராசிக்கு விடுதலை ராசி. நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு வியாபாரத்துல இதுவரை முடக்கமா இருக்கிறவங்க இனி வரும் காலங்களில் முடக்கங்கள் உடைத்து, தடக்கங்களை உடைத்து, தாமதங்களை உடைத்து வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். குறிப்பாக பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய மாமன் மைத்துனன் அத்தனை உறவுகளுக்கும் இப்பொழுது மெர்ஜபிள் ஆகும், அதாவது இணக்கமாக இருப்பார்கள். ஆக கன்னி காலத்தின் கட்டாயம் உங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் அடைந்தே தீரும். ஆக மருத்துவ செலவு குறையும், குடும்ப செலவு அதிகரிக்கும், வாழ்க்கை வளமாகும், வம்சம் சிறப்பாகும். ஆக கன்னிக்கு மட்டும் மருத்துவம் குறைவு. இப்பொழுது மருத்துவ செலவு குறைவு, உடல் ஆரோக்கியம் அதிகமாக மேம்படும். தைரியமா இருங்க, உடல் ஆரோக்கியத்தில் நாம் மீண்டும் பழைய இளமையை தொடுவோம். நன்றி, நமஸ்காரம். காதலன் பேசுகிறேன். இங்கு கொடுக்கப்பட்ட தகவல் அத்தனையுமே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஏன்னா சில ரெண்டு வயசு குழந்தை இருக்கும், சிலது இருபது வயசு குழந்தை இருக்கும், சிலது அறுபது வயசு முதியவர்கள் இருப்பார்கள். ஆக பலன்களில் மாறுபாடு கிடையாது, ஆனால் அனுபவிக்கும் யோகங்களில் மாறுபாடு உண்டு. ஆக ஜோதிட ஆலோசனைக்கு எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்திற்கு மட்டுமே ஆலோசனை வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஆக எந்த காலம் நல்லது, எந்த காலம் கெட்டது, எதில் நாம் வளர்ச்சி அடையலாம், எதில் நாம் வீழ்ச்சி அடையலாம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலனாகிய காயத்ரி சங்கர். நன்றி, நமஸ்காரம். குறிப்பாக இந்த டிவி நேயர்களுக்கும், நெக்ஸ்ட் ஜென் இந்த டிவி நேயர்களுக்கும், இந்த டிவியினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்லது நிக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.